Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
Pro Kabaddi தொடங்கும் போது அடுத்தடுத்து தோல்வி சந்திச்சாங்க தமிழ் தலைவாஸ் அணி. ரொம்ப அசால்ட்டா தோத்து போனாங்க. ஆனா கடைசி கட்டத்துல அபாரமா கம்பேக் கொடுத்து சிறப்பா விளையாண்டாலும் கூட பிளே ஆஃப்ஸ்க்கு போவாங்களா போக மாட்டாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குரியதான் இருக்கு. இன்னமும் இனி வரக்கூடிய போட்டிகள்ல ஒரு போட்டியில தோத்தா கூட 99% தமிழ் தலைவாஸ் அணி பிளே ஆஃப்ஸ்க்கு போக வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. கடைசி கட்டத்துல தடுமாறிக்கிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ் அணி. என்ன நடந்திருக்கு, தமிழ் தலைவாஸ் அணி பிளே ஆஃப்ஸ் போக என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ப்ரோ கபடியோட 10வது சீசன்ல தமிழ் தலைவாஸ் அணி புள்ளிப்பட்டியல 9வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால Playoffs கனவானது தமிழ் தலைவாஸ் அணிக்கு ரொம்பவே நெருக்கடியா மாறி இருக்கு. இன்னமும் தமிழ் தலைவாஸ் அணிக்கு மொத்தமா 5 லீக் போட்டிகள் மீதம் இருக்கு. அந்த 5 போட்டியிலையும் அபார வெற்றியை பதிவு பண்ணாலும் கூட உறுதியா பிளே ஆஃப்ஸ்க்கு போவாங்களா அப்படிங்கறத கண்டிப்பா சொல்லவே முடியாது. இந்த Pro Kabaddi சீசனை பொறுத்தளவுக்கு புள்ளிப்பட்டியல்ல முதல் 6 இடங்களுக்குள்ள தமிழ் தலைவாஸ் அணி வந்தா மட்டும்தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில புள்ளிப்பட்டியல்ல முதல் 5 இடத்துல இருக்காங்க இல்லையா, அவங்கள விட்டுருவோம். 6வது இடத்த தமிழ் தலைவாஸ் அணி பிடிக்கணும் அப்படின்னா எத்தனை அணிகளோட தமிழ் தலைவாஸ் அணி போட்டி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். புள்ளிப்பட்டியல்ல 9வது இடத்துல இருக்கக்கூடிய தமிழ் தலைவாஸ் அணிக்கு 4 அணிகளால பிளே ஆஃப் சுற்றுக்கு போறதை தடுக்க முடியும். எஸ், 6வது இடத்துல இருக்கக்கூடிய Gujarat Giants, அதை தொடர்ந்து பெங்கால் வாரியர்ஸ், அதற்கு பிறகு பெங்களூர் புல்ஸ், 10வது இடத்துல இருக்கக்கூடிய you Mumba. இந்த 4 அணிகளுமே புள்ளிப்பட்டியல தமிழ் தலைவாஸ் அணிக்கு பயங்கர டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் தலைவாஸோட சேர்த்து இந்த 5 அணிகளையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 40ல இருந்து 50 வரைக்கும் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க. இன்னமும் எல்லா அணிகளுக்கும் 5ல இருந்து 6 லீக் போட்டிகள் மீதம் இருக்கு. இதனால எந்த அணி Playoffs போவாங்க அப்படிங்கறத இப்பவே தெளிவா சொல்ல முடியாது. தமிழ் தலைவாஸை பொறுத்தளவுக்கு முதல் 12 லீக் போட்டிகள்ல 10 போட்டிகளை தோல்வி அடைஞ்சாங்க. இதுதான் தமிழ் தலைவாஸ் அணி இப்ப தடுமாறுறதுக்கு முக்கிய காரணம். இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில தமிழ் தலைவாஸ் அணி இன்னமும் ஒரு போட்டியில தோத்தாலும் கூட 99% பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறவே முடியாது அப்படிங்கறத ஆணித்தரமா சொல்ல முடியும். ஒருவேளை புள்ளிப்பட்டியல தமிழ் தலைவாசுக்கு அருகில் இருக்கக்கூடிய அணிகள் அடுத்தடுத்த போட்டிகளை தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா தமிழ் தலைவாஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். கடந்த 5 போட்டிகள்ல 4 போட்டிகளை வின் பண்ணியிருக்காங்க தமிழ் தலைவாஸ் அணி. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பயங்கரமா சொதப்பி இருக்காங்க. இதுதான் தமிழ் தலைவாஸ் அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. தமிழ் தலைவாஸ் அணி புள்ளிப்பட்டியல மொத்தமா 40 புள்ளிகளோட 9வது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த Pro Kabaddi சீசன்ல புள்ளிப்பட்டியல்ல முதல் 6 இடங்களுக்குள்ள வந்து தமிழ் தலைவாஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.